மாஞ்சோலை தொழிலாளர்கள் தாமிரபரணி ஆற்றில் உயிர்நீத்த இருபத்தைந்தாவது ஆண்டு நினைவேந்தல் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி நெல்லை கொக்கிரகுளம் நினைவிடத்தில் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்.
மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய மனித உரிமையை மீட்டெடுக்க வேண்டும், அவருடைய வாழ்வுரிமையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நடைபெற்ற ஊர்வலத்தின் நிறைவாக அன்று இருந்த காவல்துறையினுடைய தாக்குதலுக்கு இரையாகி ஒரு வயது விக்னேஷ் உட்பட பதினேழு பேர் உயிர்நீத்தனுடைய நினைவாக இன்று இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவை இன்று நாங்கள் அனுசரித்திருக்கிறோம். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. அவருடைய குடியிருக்கக்கூடிய வீடுகள் பழுதடைந்து வாழ்வதற்கே தகுதியற்றதாக இருந்தது. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் முப்பத்தைந்து ரூபாயிலிருந்து ஐம்பத்தி மூன்று ரூபாய் மட்டுமே இருந்தது. அவர்கள் எல்லையில்லாத மனித உரிமைக்கு ஆட்பட்டார்கள். எனவே அவர்களுடைய வாழ்வுரிமை பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்களுக்கான தினச்சம்பளம் உயர்த்தப்பட வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக போராடினுடைய விளைவாக இன்று தொழிலாளர்கள், இங்கே மாஞ்சோல் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வால்பாறை முடிஸ் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள், நீலகிரி மாவட்டத்திலே கூடலூர், குன்னூர், கோத்தகிரி இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், அதேபோல ஹைவேஸ் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் என ஏறக்குறைய பதினஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வில ஒரு மிகப்பெரிய மாற்றம் உண்டாயிற்று, முன்னேற்றம் கண்டது. இப்பொழுது அதைவிட ஒரு மிக முக்கியமான பிரச்சனையை இந்த இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு நாளில் சந்திக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அவர்கள் முப்பத்தைந்து ரூபாய்க்கும் ஐம்பத்தி மூன்று ரூபாய்க்கும் பணி செய்த போது அட்டைப்பூச்சிகளைப் போல அந்த நிர்வாகங்கள், அது இங்கே பிபிடிசியாக இருந்தாலும் சரி, வேறு வேறு நிர்வாகங்கள் தமிழ்நாட்டுடைய எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, இந்த தொழிலாளர்களை அட்டைப்பூச்சிகளைப் போல சுரண்டி கொடுத்தவர்கள் இந்த தொழிலாளருடைய வாழ்விலே ஒரு சிறிது முன்னேற்றம் காண முற்பட்டிருக்கக்கூடிய நானூற்றி ஐம்பது ரூபாய் சம்பளம் வந்த பிறகு அதை கூட அவர்கள் ஜீரணித்துக் கொள்ள முடியாமல் ஒட்டுமொத்தமாக அவருடைய வாழ்வுரிமையை பறிப்பதற்கு திட்டமிட்டு இன்று மாஞ்சோல் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அனைவரையும் வெளியேற்ற வேண்டும் என்று அந்த எந்த கொடுங்கோல் ஆட்சி செய்தார்களோ, தொழிலாளர்களை கசக்கி பிடிந்தார்களோ, அட்டைகளைப் போல ரத்தத்தை உறிஞ்சினார்களோ, அந்த பிபிடிசி நிர்வாகத்தினுடைய மூளைக்கு அல்லது அவர்களுடைய சதிக்கு துணை போகக்கூடிய வகையில இன்றைய மாநில அரசும் செயல்படுகிறது. அதற்கு துணை போகக்கூடிய வகையிலே இங்க இருக்கக்கூடிய மாவட்ட வருவாய்த்துறை முதன்மை அலுவலர் கார்த்திகேயனும் செயல்படுகிறார். எல்லோருமே செயல்படுகிறார். இது உலகத்திலே எங்குமே இல்லாத ஒரு நிலைமை. வாழ்விலே முன்னேறுகின்ற பொழுது அவர்களுக்கு விட்டுக் கொடுத்து அவர்களை முன்னேற்றுவதற்கு பதிலாக அவர்களை தரதரவென்று கீழே இழுத்து மீண்டும் தரையிலே போடுவதற்கு சமமாக என்று உங்களுக்கு இரண்டு லட்சம் கொடுத்து விடுகிறோம், ஒன்றரை லட்சம் கொடுத்து விடுகிறோம், உங்களுக்கு மூன்று லட்சத்திலே வீடு கொடுத்து விடுகிறோம், அது புலிகள் அங்கே நாங்கள் வளர்க்கப் போகிறோம், அது காடுகளை வளர்க்கப் போகிறோம் என்றெல்லாம் சொல்லி ஏமாற்றி நீதிமன்றங்களையும் ஏமாற்றக்கூடிய வகையிலே அறிக்கைகள் எல்லாம் தயார் செய்து இப்பொழுது ஒட்டுமொத்தமாக மாநில அரசு, அந்த அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அதற்கு ஒத்துழைக்கக்கூடிய வகையிலே சில தொழிலாளர்களுடைய தொழிலாளர்களையும் கருங்கு அதாவது கருப்பாடுகளாக தயார் செய்து இன்று அவர்களை வெளியேற்றுவதற்கு உண்டான ஒரு மிகப்பெரிய சதி நடக்கிறது. ஆனால் எங்களை பொறுத்த மட்டிலும், புதிய தமிழகம் கட்சியை பொறுத்த மட்டிலும் ஒரு காலத்திலும் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமையை பறிப்பதற்கு விட மாட்டோம். நாங்கள் ஏற்கனவே கடந்த ஆறாம் தேதி இங்கு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். இதில் ஒற்றை குறிக்கோள், மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு அவர்களுடைய வாழ்விடமான மணிமுத்தாறு பேரூராட்சிக்கு உட்பட்ட அந்த ஐந்து வார்டுகளிலேயே அதற்கு தீர்வு காண வேண்டும். குறிப்பாக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வன உரிமை பாதுகாப்பு சட்டத்தின்படி வழங்கப்பட்டிருக்கூடிய உரிமைகளுடைய அடிப்படையில் அவருடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி பல அமைப்புகள் இதற்கு வந்து ஒத்துழைக்க முன்வந்திருக்கிறார்கள். எல்லோருடைய ஒத்துழைப்பையும் பெற்றுக்கொண்டு விரைவில் நாங்கள் வந்து தமிழகம் தழுவி அனைத்து தரப்புடைய ஆதரவோடு சில போராட்டங்களை நடத்த முன்னிருக்கிறோம். அதே போல இப்பொழுது நேற்றைய தினம் இந்த வழக்கு சென்னை உயர்நீதிக்கு வந்த உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் வந்தபோது நான் தொடுத்த மனு மீது நானே வந்து வாதாடி இருக்கிறேன். வரக்கூடிய முப்பதாம் தேதி மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. அதில் பழைய குருடி கதவை திரடி என்பதை சொல்லுவது போல பழைய கஞ்சி புதிய முந்தை என்பதற்கு இணங்க இதை இந்த அந்த மாவட்ட ஆட்சியர் கடந்த மூன்று மாத காலம் எந்த மாவை அரைத்தாரோ அதே மாவையே திருப்பி திருப்பி எல்லோரும் மாற்றி மாற்றி அரைக்கிறார்கள். அதனால் அந்த நீதிமன்றத்திலும் வேறொரு பெரிய விடிவு காலம் வந்துவிடும் என்று நான் நினைக்கவில்லை. ஒருவேளை இந்த ஒரு வாரத்தில் வேறு ஏதாவது வினோதங்கள் நடந்தால் நிச்சயமாக அவருடைய வாழ்வுரிமையை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்ட விதிகளின்படி அவர்களுக்கு மாஞ்சோலையிலே வாழ்வுரிமை அளிக்க வாய்ப்பு இருக்கிறது. எங்களுடைய போராட்டம் என்பது அவர்களுடைய வாழ்வுரிமையை மீட்டெடுக்கக்கூடிய வரையிலும் மாஞ்சோலையிலேயே அவருடைய வாழ்வுரிமை தீர்மானிக்கக்கூடிய வரையிலும் எங்களுடைய போராட்டம் நேர்மையாக நடைபெறும்.
மாற்றம் மாற்றம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு.
இல்லை, அதாவது இப்பொழுது வந்து போராட்டம் நீதிமன்றத்தில் இன்னும் முடிவுறவில்லை. நேற்றைய தினம் வழக்கு வருவதற்கு முன்பாகவே முந்திரி கொட்டை போல இங்க இருக்கக்கூடிய துணை, அதாவது புலிகள் துணை காப்பு இயக்குனர், அவருக்கு அவர் சாதாரண ஒரு கெஸ்ட் ஆபீசர் கூட கிடையாது, ஒரு சாதாரண கிளர்க் இருந்து லிட்டில் பிட் பதவி தான். அந்த ஆளை வச்சு ஒரு அறிக்கை கொடுக்கறாங்க. அப்படி நீதிமன்றத்துக்கு வந்து நீதிமன்றம்